வான்மறை புகழும்
சின்ன ரோமாபுரி வடக்கன்குளம் பரலோக மாதா திருத்தல திருவிழா ஆறு எட்டு இருபத்தி நான்கு மாலை ஆறு முப்பது மணிக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட பாரம்பரிய சிலுவை திருக்கொடியேற்றத்துடன் இனிதே ஆரம்பமானது. திருவிழா நாட்களில் ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு முப்பது மணிக்கு செபமாலை, மறையுரை, நற்கருணை ஆசீர் நடைபெறும். பதினான்கு எட்டு இருபத்தி நான்கு புதன்கிழமை ஒன்பதாம் திருவிழா மாலை ஆறு முப்பது மணிக்கு பெருவிழா மாலை ஆராதனையாக மேதகு ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நடைபெறும். பத்தாம் திருவிழா பதினைந்து எட்டு இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கு அன்னையின் தேர் பவனி நடைபெறும். காலை ஐந்து மணிக்கு பெருவிழா சிறப்பு திருப்பலி மேதகு ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நடைபெறும். சுதந்திர தின நாளாகிய அன்று அன்னையின் வளாகத்தில் சுதந்திர கொடி ஏற்றப்படும். பிற்பகல் மூன்று மணிக்கு அன்னையின் தேர் பவனி, மாலை ஆறு முப்பது மணிக்கு நன்றி வழிபாடு, நற்கருணை ஆசி. அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.